நம்ம இதில் ஊதி பார்க்கலாம். இல்லை, நடக்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வாங்கலாம்.
இதுக்கு இதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுதுல்ல. இதோ இதுக்கு இது க்ரீன் வந்து ஃபுல்லாக இருக்குது, ரெட்டு வந்து பாதி தான் இருக்குது. இப்படி இருந்ததுன்னா நமக்கு
Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ரொம்ப வந்துட்டு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது கார் வச்சுட்டு இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே இந்த ஒரு பொருள் அப்படின்றது உங்ககிட்ட கட்டாயம் இருக்கணும். இந்த பொருள் இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் போய் நீங்கள் உங்கள் வண்டியில் செக் பண்ணி பாருங்கள். என் வண்டியில் எப்படி செக் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் செகண்ட் ஹேண்டு காரில் எப்பயோ வாங்கி போட்டிருக்கலாம், இதை பற்றி பெருசாக தெரியாமலும் இருந்திருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த ஒரு பொருள், இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பொருளை மறக்காமல் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ தெரியுதா? இப்போ தெரியுது. ஓகே, இந்த ஒரு பொருளை மறக்காமல் வாங்கிக்கோங்க. சரி வாங்க, இந்த பொருள் எப்படி நமக்கு உதவியாக இருக்குது, இதனால் பெனிஃபிட் என்ன, நான் ஏன் இதை வாங்கி போடணும் அப்படின்ற எல்லாவற்றையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஆனால் இந்த பொருள் இல்லைன்னா சில இடங்களில் நம்ம வந்துட்டு தவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குதுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன் நான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்டு கார் ரிலேட்டடாக நம்ம எக்கச்சக்கமான வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக ஒரு 2 வீடியோஸ் பண்ணியிருந்தேன். என்னன்னா, நமக்கு இந்த சோஷியல் மீடியாவிலலாம் வந்துட்டு இது போல் தப்பான ஒரு தகவல்களை சொல்கிறாங்க. அதாவது காரை நீங்கள் வந்துட்டு லோனில் வாங்குறீங்களா, சாரி வந்துட்டு இதில் போடுறீங்களா, உங்களுடைய ஓன் பேரில் போட்டு வாங்காதீங்க, நீங்கள் பிஸ்னஸ் பேரில் போட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நிறையா பணம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் வாங்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா வாங்க முடியும். ஆனால் அது ஏன் வந்துட்டு நடுஜாமத்தில் சுடுகாட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி, நான் ஏன் ஓன் பிஸ்னஸே இல்லாமல் நான் ஏன் பிஸ்னஸ் பேரில் கார் வாங்கணும்? ஸோ அப்படி தான் பிஸ்னஸ் வச்சுட்டு இருக்கவங்க அதில் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. பட் பிஸ்னஸே வைக்காதவங்க சும்மா இந்த இதில் போய் வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் அது வேஸ்ட்டு தான். அதை அவங்க எப்படி சொல்லணும்னா, நீங்கள் பிஸ்னஸ் பேரில் உங்கள் கார் வாங்க போகிறீங்கன்னா, இல்லை பிஸ்னஸ் நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் பேரில் வாங்க போகலாம், ஒரு கார் வாங்க போகலாம்னு நினைக்கிறீங்கன்னா அப்படி வாங்காதீங்க, நீங்கள் பிஸ்னஸ் பேரில் வாங்குங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீங்கள் கார் வாங்க போகிறீங்களா, அது உங்கள் பேரில் வாங்க போகிறீங்களா, அட்டா போங்க, நீங்கள் ஏங்க உங்கள் பேர்லலாம் வாங்குறீங்க, பிஸ்னஸ் பேரில் வாங்குனீங்கன்னா எவ்வளவு லாபம் தெரியும் உங்களுக்கு இப்படின்னா ட்ரிகர் பண்ணுற மாதிரி தானே இருக்குது. கண்டிப்பாக ஆப்வியஸ்லி அதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். அதை போய் பார்க்கலீங்கன்னா மறக்காமல் பார்த்துருங்க. அண்ட் இன்னொரு வீடியோ போட்டிருப்பேன், ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அப்படின்றது காரில் இருக்குது. அந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எதுக்காக இருக்குது, அதை எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணுறது, என்ன ஹெல்ப் பண்ணுது, நமக்கு எந்த சேஃப்டி அது நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றியும் வீடியோ போட்டிருந்தேன். அதையும் மறக்காமல் போய் பார்த்துருங்க. சரி ஓகே, ஏன்னா லாஸ்ட்டாக அந்த 2 வீடியோ, நிறைய வீடியோ பயனுள்ள வீடியோ இருக்குது. பட் லாஸ்ட் 2 வீடியோ மட்டும் சொல்லலாம், இல்லைன்னா நம்ம எல்லா வீடியோ சொல்லிட்டு இருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு வீடியோவே பத்தாது. சரி ஓகேங்க. ஆக்சுவலி இது நான் வாங்கினதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, ஒரு 1 வீக் இருக்கும் கார் எடுத்து நாங்கள் போயிருந்தோம். கார் இங்கெல்லாம் எனக்கு டயர் நல்லாவே இருந்துச்சு. என்ன ஆகிட்டு இருக்கு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்துட்டு நான் இங்கேருந்து ரொம்ப தூரம் அவுட்ரு போயிட்டேன். அவுட்ரு போனதுக்கப்புறம் அந்த இடத்துல என் காரில் வந்து காற்று இல்லை. காற்று இல்லைன்னா ஃபுல்லாக இல்லைன்னா தெரிஞ்சிடும், நமக்கு காமிச்சு கொடுத்துரும். நமக்கு அந்த சென்சார் அப்படின்றது இதில் இல்லை. நீங்கள் இதுக்கு அடுத்த மாடல் சீட்டா வேரியண்ட்லாம் போயிருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதில் வந்து சென்சார் கொடுத்துருப்பாங்க. 4 பேருக்கு சென்சார் இருக்கும். அது ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு டிவைஸ் ஒன்று அங்கே வச்சுருவாங்க. இன்ஃபோ டைமில் கொடுத்துட்டு கார் வீலுக்குள்ள வந்து அந்த நாப்போ அந்த வால்யூம் இதுக்குள்ள வந்து ஒரு சென்சார் மாதிரி லாக் பண்ணி விட்ருவாங்க, அவ்வளோதான். பட் ஆனால் அங்கே டிவைஸ் இது காமிக்கணும், அந்த மாதிரி ஒன்று இருக்குது. இப்போ மொபைல் ஆப்ரேட்டிங்கில் கூட வந்துருச்சு அந்த சென்சார் அப்படின்றது கொடுத்துருக்காங்களா, அது வந்துட்டு நம்மள்ட்ட இல்லாததுனால நமக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு பக்கம் மட்டும் லைட்டாக குறைஞ்சிருக்கு. எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், மற்றதுலலாம் 30 33 33 இருக்குன்னா என் சைடு இருக்கிற டயரில் மட்டும் எனக்கு வந்துட்டு எவ்வளோ காற்று குறைஞ்சிருக்குன்னா 23 தான் அதில் இருக்குது. 10% குறைஞ்சிருக்கு. இந்த 10% குறைஞ்சிதுன்னா கண்டிப்பாக வண்டியோட ஸ்பீடு கண்ட்ரோல் ஆகும். அதாவது வந்துட்டு கண்ட்ரோல் ஆகும்னா ஈவனாக போகாது, வேகமாக போகாது. இதனால் இன்ஜின் கொஞ்சம் தடுமாறி தள்ளும் வண்டியை. அப்போ என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, பிரேக் பிடிக்கக்குள்ள கூட வந்து நிறையா வந்துட்டு நம்ம ஏபிஎஸ்சி வந்துட்டு ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம ட்ராக்ஷன் கண்ட்ரோலு, அப்புறம் வந்துட்டு இபிடி, இது எல்லாமே வந்துட்டு இதில் ஒர்க் ஆகும். இப்படி ஒர்க் ஆச்சுன்னா அதுக்கு வேலை நடந்துட்டு இருக்கலாம். சரியா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வேலை செய்யறது வேற, நம்ம சம்மந்தமே இல்லாமல் சின்ன விஷயத்துக்குலாம் வேலை செய்யறது அப்படின்றது வேற. சரி, ஓகே. இப்படி நடக்கிறதுனால என்ன ஆகும்னா ஃபியூல் கன்சப்ஷன் அப்படின்றது அதிகமாக போகும். பெட்ரோல் இது பாட்டுக்கு மாணவரையாக குடிச்சிட்டு இருக்கோம். அப்போது எனக்கு ஒரு யோசனை, நான் எனக்கு ஒன்றுமே புரியல. சரி, பெட்ரோல் பங்கில் போய் காற்று பிரச்சனையா எல்லாம் பார்த்தா ஒரே மாதிரியே இருக்குது. அப்புறம் எப்படி உனக்கு தெரியும் கேட்டீங்கன்னா, காற்று பிடிக்கக்குள்ள தான் எனக்கு தெரியும். அப்போ ஒரே மாதிரியே இருக்குது. அப்போ நான் யோசிச்சேன், என்ன எல்லாம் ஒரே மாதிரியா இருக்குது, என்னடா இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் சரி என்ன பண்ணுறது, எதுக்கும் ஒரு மாதிரி அலசுற மாதிரி இருக்குது, லைட்டாக போய் காற்று அடிச்சு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காற்று அடிக்க போனேன். காற்று அடிக்க போனால் எல்லாமே 33 33 கரெக்டாக இருக்குது. இந்த என் சைடு இருக்கிறதுல மட்டும் வந்து 23 தான் இருக்குது. இந்த 23 இருக்கிறதுனால தான் வண்டி கொஞ்சம் வந்துட்டு நமக்கு அந்த தடுமாற்றம் இருக்குது. ஆனால் ரெகுலராக ஒரே வண்டியை ஒருத்தரே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட மைன்யூட்டாக தெரிஞ்சிடும். ஸோ அது கார் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு தெரியும். பைக்கிலே கூட சின்ன ஒரு மாற்றம் வந்தாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க அவங்க பைக்கை பற்றி அவங்களுக்கு தெரியும். சரி, ஓகேங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தப்ப எனக்கு தெரியல, அதுலேருந்து நான் கொஞ்சம் தூரம் அப்படியே ஓட்டிக்கிட்டே வந்துட்டு நான் ஸோ ரொம்ப தூரம் ஓட்டிக்கிட்டே வந்தேன். அப்புறம் ஏற பிடிக்கக்கூட தான் எனக்கு தெரிஞ்சுது. அந்த கேப்புன்றது கொஞ்சம் தூரம்ன்றது 50 கிலோமீட்டர், கொஞ்சம் தூரம் இல்லை 50 கிலோமீட்டர் ஓட்டு விட்டேன் அந்த கம்மியான காற்றை வச்சு. ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வாங்கலாம். இதில் உங்களுக்கு கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது என்னன்னா டயர்னுடைய கேபுங்க. கேப்புன்ட்டு பாருங்க. கேப்புனா வந்து வண்டி டயர்னுடைய கேப், அந்த இப்போ ஏர் பிடிக்கிறவங்க அந்த கேப்பு தான் இது. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேப்பு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ரெட்டில் மேலே இருக்குங்களா, கீழே க்ரீன் இருக்குங்களா, இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இங்கே பாருங்களேன், இதில் சைடில் உங்களுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இங்கேயே காட்டிடுறேன், சிம்பிளாக இதில் டயக்ராம் போட்டிருக்காங்க.
இது காற்று நமக்கு கரெக்டாக இருக்குது, நம்ம பிடிச்ச காற்று தான் இதில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இங்கே பாருங்கள் 33 வந்துட்டு இது வச்சிருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் இந்த க்ரீன் ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை நம்ம அந்த 23லாம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த 23லாம் வந்துருந்ததுன்னா அப்படியே அந்த க்ரீன் அப்படியே கொஞ்சம் கீழே போயிட்டு எல்லோ மேலே வந்திருக்கும். ஸோ எனக்கு இன்னும் குறைஞ்சிச்சு, இன்னும் 10 பாயிண்ட் குறைஞ்சிச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, ஸோ இங்கே பாருங்கள் எல்லாமே கீழே எல்லோ கீழே போயிடும், ரெட்டு க்ரீனும் கீழே வந்துடும், ரெட்டு வந்துட்டு மேலே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மெக்கானிசம் இருக்கக்கூடியது தான். ஸோ இதில் வந்துட்டு என்னன்னா இந்த மேலே வந்து மெக்கானிசம் லிஃப்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அதே போல் உள்ளே பாருங்கள் நாப், நம்ம அந்த ஏர் ப்ரெஷர் லாக் பண்ண உடனே இதில் வந்து லாக் ஆகிடும். அப்போ இது வரைக்கும் ஏர் அப்படின்றது போகும். நம்ம இதில் ஊதி பார்க்கலாம். இல்லை, காற்றெல்லாம் வெளில போகலை. சரி ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு இது ஒர்க் ஆகுது. அப்போது இது என்ன செய்யும்னா, நான் வந்துட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இப்போ நான் வந்துட்டு வண்டி எங்கேயா நிறுத்தி பார்க்குறேன்னா இந்த எல்லோ மட்டும் மேலே இருக்கா, அப்போ லைட்டாக காற்று இதில் கம்மியாக இருக்குது, சரி ஓகே இப்போ ஏற பிடிப்போம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஏற பிடிக்க நான் போயிடுவேன். ஸோ இப்படி தான் நம்ம வந்துட்டு இந்த விஷயங்கள் அப்படின்றத பண்ணோம். இந்த மாதிரி வந்துட்டு பொருட்கள்லாம் இருக்குது. இது வேணும்னா நான் கீழே வந்துட்டு பையிங் லிங்க் கொடுக்குறேன். இங்கே இதில் வந்துட்டு உங்களுக்கு அந்த ப்ரெஷர் மெயின்டெனன்ஸில் இங்கே காமிச்சிருக்காங்க பாருங்கள். நான் சொன்னல 10% குறைஞ்சதுன்னா உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வரும் 10%. இல்லை எல்லாமே வந்து நார்மலாக இருக்குது, ப்ரெஷர் கரெக்டாக இருக்குன்னா வந்துட்டு நமக்கு வந்து க்ரீன் வந்துடும். ஸோ எல்லோ வருது அப்படின்ற பட்சத்தில் 10% 10% எல்லாத்துலேயுமே குறைஞ்சிரும். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்காது, 25% குறைஞ்சிச்சுன்னா இங்கே மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கும், ரெட்டு வந்துட்டு வந்துடும். அப்போ நம்ம கண்டிப்பாக வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம், உடனே நம்ம காற்று பிடிக்கணும், இந்த டயரில் தான் காற்று இல்லைன்னு சொல்லிட்டு அந்த டயரில் மட்டும் நம்ம காற்று அப்படின்றது பிடிச்சிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு வந்துட்டு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதனுடைய விலை வந்துட்டு 599 தான். கோவப்படாதீங்க, 599 தான் அவன் போட்டிருக்கான் எம்ஆர்பியில். பட் நமக்கு வந்துட்டு 272 265 சம்திங் தான் வருது. பட் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி போட்டோம் இல்லைங்களா, அதனால் வந்துட்டு நமக்கு 72 73 வந்துட்டு வந்துச்சு. அதாவது 273 ரூபாய் என்னமோ தான் வந்துச்சு. இதனுடைய பையிங் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கேருந்து நேராக கார்கிட்ட போக போகிறோம். காரில் போய்ட்டு இதை போட்டு செக் பண்ண போகிறோம், செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க காருக்கிட்ட போகலாம்.
ஓகே, இப்போ நம்ம வண்டிக்கிட்ட வந்துட்டோம். இதை நம்ம இப்போ மாட்டிடலாம். ஸோ எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இந்த நாபு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் போய் இதை வந்துட்டு பட்டுரும். இதை பட்டுச்சுன்னா இதில் அப்படியே வந்துட்டு காற்று இதுவாக ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். என்னென்னா ரெட்டு லைட்டாக இருக்குது. இப்போ அடுத்த இதில் போட்டு பார்த்துடலாம்.
இந்த ரெட்டு ஃபுல்லாக தெரிஞ்சதுன்னா காற்று இல்லைன்னு அர்த்தம். ஃபுல்லாக தெரியல, க்ரீன் தான் இருக்குது. இதுக்கு இதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு தெரியுதுல்ல. இதோ இதுக்கு க்ரீன் வந்து ஃபுல்லாக இருக்குது, ரெட்டு வந்து பாதி தான் இருக்குது. இப்படி இருந்ததுன்னா நமக்கு வந்து காற்று வந்து சரியாக இருக்குன்னு தான் அர்த்தம். அடுத்த வீலுக்கும் போட்டுருவோம். டக்குன்னு அப்படியே ஃபுல்லாச்சு. இப்போ அடுத்த வீலுக்கும் போட்டுடலாம். அப்படியே பாருங்க, லைவாக தெரியும். அவ்வளோதான். இதில் காற்று கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரண்ட்டில். நான் காலையில் வந்து செக் பண்ணி பார்த்துப்பேன்.